முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாய எண்ணுக்கு திறந்தாலும் அது பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது திமுக ஆட்சி என்றாலே அது ஒரு பூஜ்யம் ஆட்சி தகுதி இல்லாதவர்கள் திறமை இல்லாதவர்கள் இந்த துரோகி திமுக ஆட்சியை கொடுங்கோல் திமுக ஆட்சியை ஊழல் திமுக ஆட்சியை துரத்தி அடியுங்கள் தமிழக மக்களே இவர்கள் வேண்டாம் நமக்கு வேண்டாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இறுதியாக சிறப்புரையாற்ற இருக்கின்ற பாரத பிரதமர் இந்தியாவை வல்லரசு நாடாக முன்னேறிய நாடாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே அதற்கு அழைத்து செல்லுகின்ற நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே இன்னும் இரண்டு மாதத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக வர இருக்கின்ற நம் கூட்டணியின் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே மத்திய அமைச்சர் பெருமக்களே நயனா நாகேந்திரன் அவர்களே அருமை நண்பர் டிவி அவர்களே அருமை நண்பர் ஜி கே வாசன் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களை வணங்கி இங்கே இந்த துரோகி திமுக ஆட்சியை கொடுங்கோல் திமுக ஆட்சியை ஊழல் திமுக ஆட்சியை விரட்டி அடிப்போம் வீட்டுக்கு அனுப்புவோம் என்று முழக்கத்தோடு வீர முழக்கத்தோடு வருகை வந்திருக்கின்ற லட்சோப லட்ச அனைத்து கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் தொண்டர்களே ஊடக நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பரிவான வரக்கங்கள் we would like to welcome our honorable prime minister under whose dynamic leadership india is fast progressing to become a superpower and a developed country by 2047 வெல்கம் யூ சார் சார் டுடே இஸ் த பிகினிங் ஆஃப் த என் ஆஃப் டி எம் கே கவர்மெண்ட் திமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சியின் முடிவுக்கு இன்று ஒரு தொடக்கம் இங்கே வருகை தந்திருக்கின்ற லட்சோப லட்ச தொண்டர்களே திமுக அரசு என்றாலே ஒரு ஊழல் அரசு கொடுங்கோல் அரசு பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி கஞ்சா ஆட்சி சாராய ஆட்சி எல்லாவற்றுக்கு மேல் திமுக ஆட்சி என்றாலே அது ஒரு பூஜ்ஜியம் ஜீரோ கவர்மெண்ட் ஜீரோ கவர்னன்ஸ் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நீர் பாசன திட்டங்கள் எவ்வளவோ பூஜ்யம் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் திமுக அரசில் கொண்டு வரப்பட்ட புதிய மாவட்டங்கள் எவ்வளோ பூஜ்ஜியம் ஐந்தாண்டு காலத்தில் கொண்டு வரப்பட்ட புதிய மருத்துவ கல்லூரிகள் எவ்வளோ பூஜ்ஜியம் ஐந்தாண்டு காலத்தில் உருவாக்கப்பட்ட எம்பிபிஎஸ் இடங்கள் எவ்வளோ பூஜ்யம் ஐந்தாண்டு காலத்தில் எத்தனை கல்லூரி இணை பேராசிரியர் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று பார்த்தால் பூஜ்ஜியம் ஐந்தாண்டு காலத்தில் புதிய மின் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது எவ்வளோ பூஜ்ஜியம் இது ஒரு பூஜ்ஜியம் அரசு தகுதி இல்லாதவர்கள் திறமை இல்லாதவர்கள் நேர்மை இல்லாத திமுக ஆட்சியை துரத்தி அடியுங்கள் விரட்டி அடியுங்கள் ஆனால் ஆனால் ஒன்றில் மட்டும் முதல் இடத்தில் இருக்கின்றார்கள் அதிலும் இந்தியாவிலே முதல் இடத்தில் இருக்கின்றார்கள் ஊழல் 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 என்றாலே அதற்கு மறுபெயர் திமுக அடிக்கொண்டே போகலாம் மணல் கொள்ளையால் நடந்த ஊழல் எவ்வளோ நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நகராட்சி துறையிலே பொறியாளர்கள் நியமனம் ஊழல் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அதே துறையில ஒப்பந்த ஊழல் எவ்வளோ இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் அதே துறையில பணியிட மாற்றம் ஊழல் டிரான்ஸ்பருக்கு ஒரு துறையில ஒரு மாதத்துல முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் விற்பனை ஊழல் வரி ஏய்ப்பு ஊழல் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மது பாட்டில் அந்த மது பாட்டில் பத்து ரூபாய் பாட்டில் செந்தில் பாலாஜி தான் ஊழல் கோடி கனிமவள ஊழல் எவ்வளவு கோடி நெல் கொள்முதல் ஊழல் எவ்வளவு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி இப்படி ஒவ்வொரு துறையும் நான் சொல்ல மேலோட்டமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன் உள்ள கீரைனா போதும் ஆறு லட்சம் கோடி ரூபாய் இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஊழல் செய்த திமுக ஆட்சியை அடியுங்கள் தமிழக மக்களே இவர்கள் வேண்டாம் நமக்கு வேண்டாம் அது பொய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயை என்னைக்கு திறந்தாலும் அது பொய்யை தவிர வேறு எதுவும் கிடையாது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி வருவதற்கு முன்பாக திமுக தமிழக மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது எவ்வளவு

செயலான கட்சி திமுக ஒரு செயலான கட்சி மறுபடியும் வரலாமா வர விடுவீங்களா விடக்கூடாது அவர்கள் தகுதி இல்லாதவர்கள் திறமை இல்லாதவர்கள் இல்லாதவர்கள் ஆட்சிக்கு சொன்னாங்க முன்பு ஸ்டாலின் அவர்களே நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டு தேர்வு ரத்து பண்ணுவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கல்வி கடன் ரத்து பண்ணுவோம் விவசாய கடன் ரத்து பண்ணுவோம் நகை கடன் ரத்து பண்ணுவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நூறு நாள் வேலை வாய்ப்பை நூத்தி ஐம்பது நாளா உயர்த்துவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் அனைத்து விளைபொருட்களும் எல்லாம் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தீங்க பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு நரகமாக மாத்திய திமுகவை விரட்டடிப்போம் இவர்கள் ஆட்சி செய்தது போதும் பொய் பொய் பொய்யை தவிரவர் எதுவும் கிடையாது அதுல நேத்து ஒரு மிகப்பெரிய பொய்ய ஒன்று சொல்லியிருக்கிறார் என்னன்னா தமிழ்நாட்டிலே தொழில் முதலீடு பன்னிரண்டு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி வந்து விட்டது என்று மிகப்பெரிய பொய்யை சொன்ன திமுக அரசை ஸ்டாலின் அவர்களே உங்கள் நாட்கள் எண்ணப்பட்டிருக்கின்றனர் இன்னும் இரண்டு மாதம் தான் உண்மையான தொழில் முதலீடு தமிழ்நாட்டில் வெறும் ஒரு லட்சம் கோடி தான் எட்டு முதலீடு நடந்திருக்கு இறுதியாக நான் ஒன்னு சொல்றேன் தமிழ்நாட்டுல பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ஊராட்சிகள் இருக்கிற பஞ்சாயத்து இருக்கிறது அதில் கிட்ட கிராமம் இருக்கிறது நான் ஒரு மருத்துவன் டாக்டர் தான் இந்த நாற்பத்தி மூவாயிரம் கிராமத்திலையும் இன்னைக்கு கஞ்சா மட்டும் இல்ல காக்கேன் ஹெராயின் எல்எஸ்டி மித்தைல் ஆம்பிடமின் சென்டனையின் போன்ற போதை பொருட்கள் இளைஞர்களை நாசப்படுத்தி இருக்கிறாங்க அதனால நான் சொல்றேன் தமிழக மக்களே தாய்மார்களே பெற்றோர்களே பெண்களே திமுகவை மன்னிக்காதீர்கள் இவர்கள் உங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வருகால சந்தனியர்கள் இளைஞர்களை அவர்களை அழித்து ஒழித்து கொண்டிருக்கின்ற திமுகவை அகற்றுங்கள் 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 எங்கள் கூட்டணிக்கு ஆதரவு கொடுங்கள் எங்கள் கூட்டணியை வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு அமர்கின்றேன் நன்றி